Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க என்னத்த ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு டாக்டர் இருக்காரா. அந்த டாக்டர் வந்து மொத்தம் ஆறு பேஷண்ட்டுக்கு வந்து நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி பண்ணணுமா. அப்போ வந்து ஆறு பேஷண்ட்ஸ் வர்றாங்க. அதில் வந்து மூணு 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 குரூப்பாக ரெண்டு குரூப்பாக பிரிக்கிறாங்களா. ஒரு குரூப்பில் மூணு பேர், அந்த மாதிரி ரெண்டு குரூப் பிரிக்கிறாங்களா. பிரித்து ஃபஸ்ட்டு மூணு பேர்த்துக்கு வந்து நிஜமாவே வந்து நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி பண்ணிடுறாங்களா. செகண்டு மூணு பேர்த்துக்கு வந்து சும்மா கட் பண்ணி ஸ்டிச் போட்டுறாங்களா. ஸ்டிச் போட்டு அவங்ககிட்டயும் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்குன்னு அந்த டாக்டர் போய் சொல்லிடுறாரா. அப்போ அவங்களும் அதெல்லாம் நம்பிடுறாங்களா. அப்போ அந்த டாக்டர் வந்து இந்த இவங்க மூணு பேர் எல்லாத்தையுமே ஆறு பேர்த்தையுமே வந்து மூணு மூணு குரூப்பாக பிரித்ததில் நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி நிஜமாவே பண்ணவங்களுக்கும் சும்மா கட் பண்ணி ஸ்டிச் போட்டவங்களுக்கு ரெண்டு பேர்த்தையுமே ட்ராக் பண்ணுறாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டு குரூப்புக்குமே வந்து எல்லாருமே நல்லா பேஸ்கெட் பால் விளையாடுறாங்களா, ஜாகிங் போகிறாங்களா, எல்லாம் நல்லா ஓடுறாங்களா, எல்லாருமே எல்லாத்தையுமே நல்லா பண்ணுறாங்களா. அப்போ தான் வந்து அந்த டாக்டருக்கு வந்து அந்த பிளாசிபோ எஃபெக்ட் எஃபெக்ட் வந்து தெரிஞ்சுதான். So moral of the story என்னென்னா, எல்லாத்துக்குமே வந்து நம்ம மனசு தான் வந்து காரணம். Thank you.